தென்காசி மாவட்டத்தில் திருவேங்கடம் அப்படின்ற அந்த வட்டத்தில் அவனிக்கோ நேந்தல் அப்படின்ற ஒரு கிராமத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய விளம்பர பதாகையை வந்து தீயிட்டு கொளுத்திய சமூக விரோதிகளை மதுரை நாயக்கர் வம்சம் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் ஒரு மாவீரர், முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர். முப்பத்தொம்போது வயசில் தூக்கு கயிறை முத்தமிட்டு ஏன்னா இந்த நாட்டுக்காக மிகப்பெரிய தியாகம் பண்ணியிருக்காரு. சொந்த நிலத்தை நிலப்பகுதியில் இழந்திருக்காரு, குடும்பத்தை இழந்திருக்காரு, அத்தனை இழந்திருக்காரு. நீ போய் கோலத்தனமாக நைட்டு நீ பெட்ரோல் ஊற்றி எரிச்சிட்டேன்னா அவர் புகழை அழிச்சிட முடியுமா? முட்டா பயலே. இந்த மாதிரி குற்றவாளிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்யுமாறு காவல்துறையை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். மாவீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் புகழுக்கு இனிமேல் யாராவது இந்த மாதிரி களங்கம் விளைவிக்கிற மாதிரி செய்தால் மதுரை நாயக்க வம்ச நிர்வாகிகள் பொறுத்து கொள்ள மாட்டோம். எந்த எல்லைக்கும் செல்வோம் என்று இங்கு நான் உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.